இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமே அப்படின்னு கண்ணதாசனோட வரிகள் ஒன்று இருக்கும். அது ஆக்சுவலாக உண்மைதான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நவீன காலத்தில் நிறைய பேர் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனையை சொல்லிக்கிட்டு நிறைய டாக்டர்ஸை போய் பார்த்து டேப்லெட்ஸாக போட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கொலஸ்ட்ரால்ன்றது எங்கே ஏன் வருது அப்படின்னு நம்ம ஆரிஜின்லேருந்து பார்த்தா, பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா, நிறைய இந்த சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயில் நம்ம நிறைய யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் இந்த ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அது ஒரு டேட்டா நிறைய வாட்ஸ்அப்லாம் வந்துச்சு. என்ன விஷயம்னா, டோட்டல் ப்ரொடக்ஷன் ஆஃப் ரீஃபைண்ட் ஆயிலை ஒரு கால்குலேட் பண்ணிக்கிட்டால் அந்த அளவுக்கு அந்த ஃப்ளார்ஸோட ப்ரொடக்ஷன் இருக்கான்னு பார்த்தா இல்லை. அப்போ எப்படி அவ்வளோ ஆயில் ப்ரொடக்ஷன் வருது, இவ்வளோ கன்சியூமருக்கு தேவையான இவ்வளோ ஆயில்ஸ் எப்படி தராங்க அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா, ஒரு மேஜர் பார்ட் வந்து அவங்க க்ரூட் ஆயிலேருந்து அதை பிரித்து எடுக்கிறாங்கன்ற விஷயம் நமக்கு தெரிய வருது. க்ரூட் ஆயில்னால் உங்களுக்கு தெரியும், இந்த பெட்ரோல் டீசல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த க்ரூட் ஆயில் அதில் ஒரு பை ப்ராடக்டாக கிடைக்கக்கூடிய ஆயிலை தான் மேஜராக இவங்க இந்த ரீஃபைண்ட் ஆயிலெலாம் யூஸ் பண்ணுறாங்கன்ற விஷயம் நமக்கு தெரிய வருது. ஸோ ஏன் இந்த ஒரு க்ரூட் ஆயில், இப்போ வண்டிக்கு போடுற பெட்ரோல் டீசல்லேருந்து வரக்கூடிய ஒரு பை ப்ராடக்டை நம்ம என்னது வெஜிடபிள் ஆயிலாக உள்ளே இன்டேக் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது ஒரு உண்மை. அது நிறைய விஷயங்கள் தகவல் எல்லா ஊருக்கும் பரிமாறியாச்சு. ஆனால் இருந்தாலும் அதை வந்து ரொம்ப வெளிப்படையாக சொன்னால் பிரச்சனை வருன்றதுனால அதை அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ நிறைய பேர் இந்த செக்கு எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வராங்க. சரி, செக்கு எண்ணெயை யூஸ் பண்ணுறப்ப என்னென்னா, அதில் அந்த க்ரூட் ஆயிலோட மிக்சிங் இருக்காது. அதனால் அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ இப்போ ஒரு கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டு, ட்ரைக்ளிசரைட் பேஷண்ட் இருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எண்ணெய் அந்த பேக்கெட்டில் யூஸ் கொடுக்குற எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், எல்லா பேக்கெட் ஆயில்ஸும் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். You have to use the செக்கு எண்ணெய் ஒன்லி. நீங்கள் செக்கு எண்ணெயை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட கொலஸ்ட்ரால் ட்ரைக்ளிசரைட் லெவல் ஃபஸ்ட்டு கம்மியாக கண்ட்ரோலுக்கு வரும். அடுத்தது ஃபஸ்ட்டு நான் ஒரு கான்செப்ட் சொன்னேன் இல்லைங்களா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி. ஆக்சுவலாக நம்ம கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் நம்ம வீட்லேயே இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது. அது வேறு ஒன்றும் கிடையாது, பூண்டு தான். சார் பூண்டு தானே சார் நம்ம டெய்லி குழம்புல ரசத்தில் எல்லாத்துலேயும் சேர்த்து சாப்பிட்டுட்டே தானே சார் இருக்கோம். அது சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப ஏன் சார் கொலஸ்ட்ரால் வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸை தெரிஞ்சுக்கோங்க. பூண்டில் ஒரு சிஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சல்ஃபர் கண்டெய்னிங் அமினோ ஆசிட் நிறைய இருக்குது.
ஸோ நம்ம இருக்கிற ஃபுட்டுலேயே அதிகமாக சல்ஃபர் இருக்கிறது பூண்டில் தான். பூண்டுலேயும் வெங்காயத்துலேயும், பர்டிகுலர் பூண்டில் நிறையா இருக்குது. இப்போ பூண்டில் இருக்கக்கூடிய அந்த சல்ஃபர் கண்டைனிங் அமினோ ஆசிட் ஆகட்டும், அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பனன்ட்ஸ் ஆகட்டும், எப்போ ரொம்ப பொட்டண்ட்டாக, அதாவது ரொம்ப வீரியமாக நமக்கு பயனுள்ளதாக மாறுது அப்படின்னா, அந்த பூண்டு வந்து பாலோடு சேர்த்து வேக வைக்கிறப்ப தான். பாலோடு சேர்த்து வேக வைக்கிறப்ப தான் அதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் ரொம்ப பொட்டண்ட்டாக, ரொம்ப விருலண்ட்டாக நம்ம உடம்புக்கு தேவையான கான்ஸ்டிடியூயண்ட்டாக மாறுது. ஸோ அந்த பூண்டு பாலை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தால், டெய்லி ஒரு நாளைக்கு ஒன்ஸ் இன் எ டே, அதாவது 4 பல்லு பூண்டை போட்டு ஒரு டைல்யூட்டட் மில்க் தான், ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் மில்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு டைல்யூட்டட் மில்க்கு 100 ml போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சா போதும், அந்த பூண்டு பல்லு வெந்துடும். அப்புறமேட்டு அந்த பூண்டு பல்லை எடுத்து சாப்பிட்டு அந்த பாலை குடிச்சிட்டு வரலாம். டெய்லி நைட் இதை ரெகுலராக பண்ணலாம். இல்லை எனி டைம் ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெகுலராக ஒரு 3 months நம்ம கண்டினியூவாக பண்ணாவே டெஃபினட்டாக நம்ம பாடியில் இருக்கிற கொலஸ்ட்ராலும், டோட்டல் கொலஸ்ட்ரால் ஆகட்டும், ட்ரைக்ளிசரைடு ஆகட்டும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இன்னும் அதிசயத்தக்க விஷயம் என்னென்னா, இந்த பூண்டு பாலை ரெகுலராக குடிச்சிட்டு வந்தால் HDL level அதிகமாகுது. HDLன்றது குட் கொலஸ்ட்ரால். குட் கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புக்கு தேவை. ஸோ அந்த நமக்கு தேவையான கொலஸ்ட்ராலை அதிகமாக்குது எது? இந்த பூண்டு பால். அதே மாதிரி நமக்கு தேவையில்லாத கொலஸ்ட்ரால்ன்றது LDL, VLDL, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கொலஸ்ட்ரால். அந்த தேவையில்லாத கொலஸ்ட்ரால் லெவலை இந்த பூண்டு பால் நல்லா குறைக்குது. ஸோ பூண்டு பாலை ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இன்னொரு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் பூண்டு பால் எடுத்துகிட்டு வரப்ப நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டியை கொடுக்குது இந்த பூண்டு பால். ஸோ அது இல்லாமல் நம்ம லங் ரிலேட்டடாக ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வரக்கூடிய ஆஸ்துமா, சைனசைட்டிஸு, நிமோனியா, வீசிங் இந்த மாதிரி ட்ரபிளுக்கெல்லாம் ஒரு இம்யூனிட்டியாக இந்த ரெகுலராக பூண்டு பால் குடிச்சிட்டு, இந்த டிசீஸ் இருக்கிற பேஷண்ட்டு ரெகுலராக பூண்டு பால் குடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த டிசீஸ்லாம் நல்லா கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ இது இல்லாமல் பூண்டில் வந்து என்னென்னா அந்த கொலஸ்ட்ரால் லெவலை நல்லா குறைக்குது அப்படின்றதுனால, நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வருதுன்றதுனால ஹார்ட் டிசீஸ் வராமலும் தடுக்குது. ஸோ கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்துக்கும் இந்த பூண்டு பால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இந்த பூண்டு பாலை ரெகுலராக நைட்டு குடிச்சிட்டு வர்றதுனால இன்சோம்னியானா தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை சூப்பராக சால்வ் ஆகுது. ஸோ ரெகுலர் ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டு எனக்கு இதனால் ஒரு எஃபெக்டிவ் இல்லைன்னு விட்டவன் தான் நிறைய விஷயம். இப்போ இதில் என்னென்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பூண்டு பாலை ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 3 months விடாமல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தான் நான் சொன்ன ரிசல்ட்டெல்லாம் இருக்கும். இவங்க ஒரு நாள் குடிக்கிறாங்க, 2 நாள் குடிக்கிறாங்க, ஒரு வாரம் குடிக்கிறாங்க, ஒரு வாரம் குடிக்கிறதில்ல. ஸோ அவங்களுக்கு இதோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியாது. அப்படி நான் சொன்ன பேஷண்ட்டு யார் 3 months ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்து அப்புறமே டயட்லையும் ஒரு சில கண்ட்ரோலில் இருந்துட்டு போய் கொலஸ்ட்ரால் லெவல்லாம் எடுத்து பார்த்தவங்களுக்கு டெஃபினட்டாக 3 monthsல கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. ஸோ இதை ஒரு சேலஞ்சிங்காகவே எடுத்து நீங்கள் ஒரு 3 மாதம் இந்த பூண்டு பாலை குடிச்சிட்டு உங்களோட பிளட் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கலாம். ஸோ இதில் வேறு என்ன அடிஷ்னல் அட்வான்டேஜ் அப்படின்னா, நீங்கள் ஒன்றில் நெட்டில் போயிட்டு கார்லிக் மில்க்குன்னு போட்டிங்கனாவே ஏகப்பட்ட மெடிசனல் எஃபெக்ட்ஸ்.
ஏன் அந்த கார்லிக் மில்க்குக்கு தான் அந்த ரா கார்லிக்குக்கு இருக்கிற எஃபெக்டை விட கார்லிக் மில்க்குக்கு ஏன் அந்த எஃபெக்டிவ்னஸ்னால் அதுதான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பூண்டு வந்து பாலோட வேக வைக்கிறப்ப அதோட பொட்டன்சி வந்து நிறைய அதிகமாகுது. Because of அந்த சல்ஃபர் கண்டெய்னிங் அமினோ ஆசிட் தான் ரீசன். சரி, வேறு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு பேஷண்ட்டுக்கு நான் எல்லாருக்கும் சொல்கிறது ரெகுலராக பூண்டு பால் ரெகுலராக நைட்டு குடிங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி மில்க் செக்ரீஷன், அதாவது இப்போ டெலிவரிக்கு அப்புறம் மில்க் செக்ரீஷன் அது காலங்காலமாக செய்கிறது தான். பூண்டு சாப்பிட சொல்லுவாங்க. நிறைய பேர் என்னென்னா எண்ணெயில் வதக்கி சாப்பிட சொல்லுவாங்க. நான் சொல்கிறது பூண்டை பாலில் வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அது இல்லாமல் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு, யூரினரி டிசீசஸ், அதுமாதிரி கிட்னி ரிலேட்டடான டிசீசஸ், அதாவது அது இல்லாமல் நம்ம டைஜஸ்டில் லிவர் ரிலேட்டட் டிசீசஸ், அது எல்லாமே ஒரு பூண்டு வந்து ஒரு காயக்கற்பம் மாதிரி யூஸ் ஆகி நம்ம உடம்புக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை காயக்கற்பம் மாதிரி ரெகுலராக சாப்பிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து பூண்டு பால். ஸோ பூண்டு பாலை ஒரு ட்ரக்காக எடுத்துக்கிட்டு, ட்ரக்காக இல்லை ஒரு டெய்லி ரொட்டீனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு ஒரு 3 மந்த்ஸ் கழித்து உங்களோட இன்வெஸ்டிகேஷன் எடுத்து பார்த்துட்டு இதே வீடியோ கீழே உங்களோட ரிப்போர்ட் எப்படி மாறி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதனால் மெடிசினல் பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சவங்க எக்கச்சக்கமான பேர். ஸோ அது அந்த லைனில் நீங்களும் வரணும் அப்படின்னா டெஃபினட்டாக இதை 3 மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் இந்த மெசேஜஸில் கமெண்ட்ஸில் கீழே போடுங்க. அதுக்கான ரிப்ளையை நான் கமெண்ட்ஸ்லேயே சொல்கிறேன். Thank you.